Please subscribe Sadhguru Sai Creations.
என்னால் ஒரு பொருளை கை பிடிச்சி தூக்க முடியல, காஃபி குடிக்கும் போதும் கை நடுங்குது, எழுதும் போது கை நடுக்கம் இருக்குது, நடக்கும்போது பார்த்தோம்னா நான் ஒரு சைடு நடக்கணும்னு நினைக்கிறேன், உடம்பு ஒரு சைடு போகுது, கால்களில் ஒரு தள்ளாட்டம் ஏற்படுது. சிலர் வந்து கரெக்டாக சொல்லுவாங்க, எனக்கு வந்து இந்த ப்ரெஷர் பிபி ஹைப்பர் டென்ஷன் வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து வருடமாக எனக்கு பிளட் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்குங்க, இந்த பிளட் ப்ரெஷர் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து ரொம்ப நடுக்கம் ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. உடலில் சத்து குறைபாடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படுது. விட்டமின் பி டுவெல் குறைவாக இருந்தாலோ, முக்கியமாக விட்டமின் இ குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நடுக்கம் அப்படின்றது ஏற்படும். நம்ம உடலில் நரம்பு தளர்ச்சி இல்லை மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. சிலருக்கு வந்து இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் என்னென்னா இந்த அல்சைமர் disease மாதிரியான கண்டிஷனும் இருக்கும். சின்ன சின்ன உணவில் மாற்றங்கள் செய்து சித்த மருந்துகள் எடுத்துட்டு வந்தோம்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தாராளமாக குணமாகும்னு சொல்லலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் நரம்புகள் ரொம்ப முக்கியம். சிலர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு நரம்பு தளர்ச்சி ஆயிடுச்சு, கை கால்கள் எல்லாம் நடுங்கிக்கிட்டே இருக்குது, என்னால் ஒரு பொருளை கை பிடிச்சி தூக்க முடியல, காஃபி குடிக்கும் போதும் கை நடுங்குது, எழுதும் போது கை நடுக்கம் இருக்குது, நடக்கும்போது பார்த்தோம்னா நான் ஒரு சைடு நடக்கணும்னு நினைக்கிறேன், உடம்பு ஒரு சைடு போகுது, கால்களில் ஒரு தள்ளாட்டம் ஏற்படுது. இந்த மாதிரி நரம்புகள் பலவீனம் ஏற்படுவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமான காரணம் என்னென்னா, தொடர்ந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு medicines, ட்ரக்ஸ் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். முக்கியமாக பெயின் கில்லர்ஸோ இல்லை ஸ்டீராய்டு மெடிசன்ஸோ தொடர்ந்து நம்ம எடுக்கும்போது நரம்புகளில் பாதிப்பு அதிகமாக ஏற்படுதுன்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா தலையில் ஏதாவது அடிபட்டு நமக்கு ஸ்ட்ரோக் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவோம். தலையில் வந்து ரத்தக்கட்டு ஏற்பட்டு அதை தொடர்ந்து ஸ்ட்ரோக் வருது, இந்த பக்கவாதம் ஏற்படுது அப்படின்னா நமக்கு அடிக்கடி என்ன ஆகுதுன்னா கைகளில் ஒரு நடுக்கம் ஏற்படுறது, கால்களில் நடுக்கம், பேசும்போதே நமக்கு வந்து வாய் குழறி குழறி பேசுறது, திக்கி பேசுறது, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கும். சிலர் வந்து கரெக்டாக சொல்லுவாங்க, எனக்கு வந்து இந்த ப்ரெஷர் பிபி ஹைப்பர் டென்ஷன் வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து வருடமாக எனக்கு பிளட் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்குங்க, இந்த பிளட் ப்ரெஷர் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து ரொம்ப நடுக்கம் ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னா ஆன்சைட்டி ஃபியர், டக்குன்னு வந்து டென்ஷன் ஆகிறது, ஏதாவது ஒரு சுச்சுவேஷனை அதை ஹேண்டில் பண்ண தெரியாமல் கைகள் வந்து நடுக்கம், அதிகமான ஸ்வெட்டிங் ஏற்படுறது, நல்லா தெரிஞ்ச விஷயமே கூட நமக்கு தெரியாமல் மறந்து போன மாதிரி ஒரு தடுமாற்றம், பேச்சில் வந்து ஒரு தடுமாற்றம் ஏற்படுறது, சிலர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க எக்ஸாம் ஃபியர் அப்படின்ட்டு. ஸோ அந்த இன்டர்வியூ போகிறோம், இல்லை இல்லை எக்ஸாம் அட்டன் பண்ணுறோம், அந்த டைமில் அதிகமான நடுக்கம், ஸோ எக்ஸஸாக வந்து நமக்கு ஸ்வெட்டிங் ஆகுது, அதிகமான வியர்வை வருவது, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் கைகளில் நடுக்கம் வந்து ஏற்படுது. இதை தாண்டி பார்த்தோம்னா பார்க்கின்சன் disease அப்படின்னு சொல்கிறோம். இந்த பார்க்கின்சன் டிசீஸில் இந்த ட்ரெமர் முக்கியமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இன்வாலன்ட்ரி மூமெண்ட், நம்ம பாடி வந்து நமக்கே தெரியாமல் உடலில் வந்து ஒரு ஆட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது, ஆடிக்கிட்டே இருப்பாங்க, இல்லை ஒரு கன்ஃபியூஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், கைகளில் வந்து நடுக்கம் இருக்கிறது, அந்த பில் ரோல் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கைகளில் ஏதாவது ஒரு சின்ன மாத்திரையோ இல்லை பீட்ஸோ வச்சுட்டு உருட்டுற மாதிரியே ஒரு சென்சேஷன் இருக்கிறது, இது எல்லாமே கைகளில் வந்து ட்ரெமர் ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். இந்த பொதுவாக இந்த நடுக்கம் அப்படின்னு சொல்கிறது பேசிக்காக இந்த மாதிரி கண்டிஷனில் ஏற்படலாம். இதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி அப்படின்னு சொல்கிறோம். உடலில் சத்து குறைபாடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படுது. விட்டமின் பி டுவெல் குறைவாக இருந்தாலும், முக்கியமாக விட்டமின் இ குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நடுக்கம் அப்படின்றது ஏற்படும். இதற்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா ஆல்கஹால் வித்ட்ரால் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம். தொடர்ந்து ஆல்கஹால் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம ஆல்கஹால் விட்டுட்டேன் அப்படின்னாலும் இருந்தாலும் ஸோ அந்த ஹேபிட்லேயே இவ்வளோ வருஷம் இருந்தவங்களுக்கு கைகளில் வந்து ஒரு நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். எதை பார்த்தாலும் எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருக்கேன், யாரையுமே வந்து என்னால் கான்ஃபிடென்ட்டாக பேச முடியல, தலை நடுங்குது, பேச்சு வந்து தடுமாற்றம் ஏற்படுது. அதுக்கப்புறம் ஏதாவது நம்ம காஃபி டீ எடுத்து குடிக்கிறோம்னாலும் கைகளில் ஒரு நடுக்கம் இருக்குது. இந்த மாதிரி ஆல்கஹால் எடுத்துகிட்டே இருந்து அதை வித்ட்ரா பண்ணுறவங்களுக்கும் இந்த கண்டிஷன் வந்து ஏற்படுது. ஸோ இதற்கு அடுத்தது முக்கியமாக நம்ம உணவில் என்னென்ன சேர்த்து சாப்பிடணும். நரம்புகளை வலிமையாக்குவதற்கு நிறைய சித்த மருந்துகள் இருக்குது, அது இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன உணவுகள் எடுக்கணும் அப்படின்றத பார்க்கணும். உணவுகளை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி விட்டமின் இ நிறைய இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமான கவனம் செலுத்தணும். விட்டமின் இ எதில் தாங்க நிறைய இருக்குது? இப்போ நிறைய பேர் பார்ப்போம், நம்ம வந்து விட்டமின் இ கேப்சூல்ஸ் வந்து கிடைக்குது, நான் டெய்லி ஒன்று ஒன்று போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட ரொம்ப நேச்சுரலாக சில பொருட்களில் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய நிறைய பொருட்களில் விட்டமின் இ நிறைஞ்சிருக்கு, அதை நம்ம எடுத்துகிட்டு வரலாம். முக்கியமான சோர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா விதைகளில் அதிகமாக இருக்குது. விதைகள் அப்படின்னு சொல்லும்போது சூரியகாந்தி விதைகளில் விட்டமின் இ அதிகமாக இருக்குது. இது விட்டமின் இ அப்படின்னு சொல்லும்போது இந்த எண்ணெய் சத்துக்கள் இருக்கக்கூடிய பொருட்களில் இருக்குன்னு சொல்லலாம். அப்போது எண்ணெய் சத்துக்கள் எதுலெல்லாம் இருக்கோ அதை நம்ம தேடி தேடி அளவோடு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இந்த விட்டமின் இ நம்ம பாடிக்கு கிடைக்கும். அதோடு சேர்ந்து இந்த நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் குணமாகும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நர்வ் கம்ப்ரெஷனும் இதில் வந்து இன்வால்வ் ஆகுதுன்னு சொல்லலாம். நர்வ் கம்ப்ரெஷன்னா செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ் இல்லை லம்பார் ஸ்பான்லோசிஸ் இந்த கண்டிஷன்லையும் ஏதாவது டிஸ்க் பல்ஜ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை வெர்டிப்ரா வந்து தேய்மானம் ஏற்படுது. இந்த கண்டிஷனில் என்ன ஆகுனா நரம்புகள் பாதிக்கப்பட்டு டிஸ்க் பல்ஜ் ஆகும்போது அதில் ஒரு அழுத்தம் ஏற்படுது. அழுத்தம் ஏற்பட்டுச்சுன்னா ஸோ நரம்புகள் வந்து பாதிக்கப்பட்டு நமக்கு கைகளில் நடுக்கம் ஏற்படுறது, மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு, கைகளில் மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு, கால்களில் மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும். இதற்கு எல்லாத்துக்குமே நமக்கு விட்டமின் இ சேர்ந்த உணவுகளை நிறைய எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி சூரியகாந்தி விதைகள், அதுக்கப்புறம் வெள்ளரி விதைகள், பூசணி விதைகள், அதுக்கப்புறம் எள்ளு, கருப்பு எள்ளு. இது நம்ம காலப்போக்கில் மறந்த ஒரு உன்னதமான தமிழர்கள் வந்து வாழ்வோடு பயன்படுத்திட்டு வந்த ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு சொல்லலாம் எள். இது எல்லாத்துலேயுமே அதிகமான விட்டமின் இ ஃபஸ்ட் கிரேட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதில் தான் இருக்குது. அடுத்தடுத்த உணவுகளில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஸோ இமிடியேட்டாக டைரெக்டாக நம்ம வந்து விட்டமின் இ நமக்கு கிடைக்கணும்னா இந்த விதைகளை நம்ம பயன்படுத்தலாம். இது எல்லாமே சம அளவு எடுத்துகிட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு லேசாக வறுத்துட்டு பவுடர் பண்ணிவிட்டு இந்த பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பாலில் கலந்தோ இல்லை தண்ணீரில் கலந்தோ இல்லை நம்ம ஃபுட்டு சாப்பிடும்போது உணவு சாப்பிடும்போதோ இல்லை சாலட்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது அதில் மேலே தூவிட்டு கூட நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நேச்சுரலாக நமக்கு விட்டமின் இ கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி கொஞ்சம் சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகிறது ரொம்ப நல்லது. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி கொஞ்சம் சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகணும். சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா இந்த வாதம் தொடர்பான நோய்கள் இல்லை நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்துக்குமே ஆயில் அப்ளிகேஷன், தொக்கணம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மசாஜ் தெரப்பி, இந்த ஆயிலை வந்து பாடி ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் சன்லைட்டில் நடங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். தோல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலோ, மூட்டு வலிகள், ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருந்தாலோ, நாட்பட்ட நோய்கள் எல்லாத்துக்குமே நம்ம ஆயிலை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வாரத்திற்கு இரண்டுலேருந்து மூன்று நாள் ஸோ இளம் சூரிய கதிர்கள் நம்ம உடலில் படுற மாதிரி நம்ம சன்லைட்டில் வாக் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி வாக் பண்ணாலும் நமக்கு பாடியில் நிறைய விட்டமின் இ கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன மீன் வகைகள் இதுலேயுமே விட்டமின் இ நிறைஞ்சிருக்கு. அதற்கு அடுத்து பார்த்தோம்னா கீரைகள், கீரைகளில் இல்லாத சத்துக்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நரம்புகளை வலிமைப்படுத்துவதற்கு கீரைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இதில் முக்கியமாக பொன்னாங்கண்ணி, செம்முள்ளி கீரை நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கிறவங்களுக்கு சாப்பிடலாம். அதற்கப்புறம் வல்லாரை கீரை முக்கியமானது. இந்த வல்லாரை கீரையை நம்ம கற்ப முறைப்படியும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னாலும் நரம்புகள் வலிமை அடையும் அப்படின்னு சொல்லலாம். கற்ப முறைப்படி இந்த வல்லாரை கீரையை எப்படி சாப்பிடணும்னா, வல்லாரை கீரையை நல்லா வாஷ் பண்ணிட்டு நெய்யில் வதக்கி சின்ன வெங்காயத்தோடு சாப்பிடணும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நெய் விட்டு சீரகம் போட்டு சின்ன வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வல்லாரைக்கீரையை வதக்கி ஒரு நாளைக்கு இரண்டு கைப்பிடி அளவு சாப்பிட்டா கூட போதுமானது. ஸோ தொடர்ந்து இந்த வல்லாரைக்கீரையை சின்ன வெங்காயத்தோடு நெய்யில் வதக்கி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம உடலில் நரம்பு தளர்ச்சி இல்லை மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. சிலருக்கு வந்து இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் என்னென்னா இந்த அல்சைமர் disease மாதிரியான கண்டிஷனும் இருக்கும். ஸோ பேச்சுக்கள் வந்து தடுமாற்றம் ஏற்படுறது, மாற்றி மாற்றி பேசுறது, ஞாபக மறதி இருக்கிறது, இந்த கண்டிஷனுக்குமே இந்த வல்லாரை கீரையை நான் சொன்ன மாதிரி கற்பமாக சாப்பிட்டுட்டு வரலாம். அப்போ தொடர்ந்து இந்த மாதிரி நரம்புகளை வலிமைப்படுத்தக்கூடிய உணவுகளை நம்ம அதிகமாக சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நரம்பு தளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும்.
இதோடு சேர்ந்து பழ வகைகளும் காய்கறிகளும் நம்ம அதிகமான கவனம் செலுத்தி சாப்பிட்டுக்கிட்டே வரணும். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நரம்புகளை வலிமைப்படுத்துவதற்கு நிறைய மூலிகைகள் இருக்குது. அதில் முக்கியமாக தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம், சதாவரி. இந்த சதாவரி கிழங்கு நம்ம ந நரம்புகளை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகை. நரம்புகள் மட்டும் இல்லை, உடலை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை அப்படின்னா சதாவரி கிழங்கை சொல்லலாம். ஸோ இதை வந்து நம்ம தொடர்ந்து மருந்தாகவோ இல்லை கற்ப முறைப்படியோ நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா அதிகமான பலனை கொடுக்கும். இந்த பார்க்கின்சன் டிசீஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம், பூனைக்காளி விதைகளை பயன்படுத்தலாம். ஸோ அதிகமான ட்ரமர், கைகளில் நடுக்கம் இருக்குது அப்படின்னா இந்த பூனைக்காளி விதைகளையும் நம்ம நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு, நரம்பு தளர்ச்சி இருக்கக்கூடிய நோய்களுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். பூனைக்காளி விதைகளை பாலில், பசும் பாலை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதை வெயிலில் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் உலர்த்தினதுக்கு பிறகு இதை சூரணமாக பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த பவுடரை நம்ம வந்து பாலோடு கலந்து இல்லை ஒரு நாளைக்கு இரண்டு மூன்று வேளை சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னாலும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு தீர்வாக இது இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா நம்ம உணவில் அதிகமான நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்றது, சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய் கிடைத்தா அதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன உணவில் மாற்றங்கள் செய்து சித்த மருந்துகள் எடுத்துட்டு வந்தோம்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தாராளமாக குணமாகும்னு சொல்லலாம். அதே மாதிரி நான் சொன்ன சின்ன சின்ன வாழ்வியல் மாற்றங்கள், உடற்பயிற்சிகள், நம்ம வந்து சூரிய வெளிச்சத்தில் கொஞ்ச நேரம் இருக்கிறது, இந்த மாதிரியான வாழ்வியல் மாற்றங்களும் செஞ்சுட்டு வந்தோம்னா நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.